சாமி, இப்போ வேறு வழி இல்லைங்களா?
இது சாதாரண சக்தி இல்ல. இது அந்த ஆதி சிவனால மட்டும்தான் முடியும். இந்த செய்வனை 7 லோகத்தையும் அழிச்சிரும். இன்னும் 1 மணி நேரத்துல நாம இதை அழிக்கலன்னா இது மிகப்பெரிய சக்தியா உருவாயிடும். அதனால இன்னும் 1 மணி நேரத்துல நாம இதை அழிச்சே ஆகணும். இது எல்லாம் தெரிஞ்ச ஒரு மாந்திரிகனால மட்டும்தான் முடியும். எனக்கு தெரிஞ்ச மாந்திரிகன் ஒருத்தர் இருக்கார். அவரை வர சொல்றேன். அவர் இது எல்லாத்துக்கும் தீர்வு சொல்வார்.
கண்டிப்பாக அவர் உடனே வர சொல்லிடுங்க சாமி. அதானே மாமா, லைன் போகுது. ஆ அண்ணா, எங்கே இருக்கீங்க?
வீட்டில் தான்ப்பா.
அண்ணா கொஞ்சம் அப்படியே வெளியே வாங்கண்ணா. கார்த்தி உங்ககிட்ட ஏதோ பேசணுமாமா.
என்னப்பா விஷயம்?
என்னன்னு தெரியலண்ணா, அப்படியே ஏதோ சங்கடப்பட்டுட்டு அப்படியே நிற்கிறான்.
சரி, நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்க?
வீட்டுக்கு வெளியே தான் நான், கார்டனில் தான் இருக்கோம்.
சரி இருப்பா, வந்துடுறேன்.
ம் வாங்க வாங்க. ஆ வாங்கண்ணா.
வாங்கப்பா.
வாங்கண்ணே, வணக்கம்.
கார்த்திக் உங்ககிட்ட ஏதோ பேசணுமா?
என்ன பேசணுமாமா?
தெரியல, ஏதோ சங்கடப்பட்டே நிற்கிறான்.
சங்கடப்பட்டு என்னப்பா பண்ணுறது? பார்த்தையில பாப்பா என்ன கஷ்டப்படுறான்னு என்னால் முடியல.
பாருடா, உன்னால் எவ்வளோ பிரச்சனை பாரு. ஆ,
அண்ணன் ஒருத்தர் இருக்கிறது அப்பாவுக்கு சமண்டா.
அங்க பாருடா, இப்படி பண்றதுக்கு உனக்கு எப்படா மனசு வந்தது? அண்ணங்கிட்ட மன்னிப்பு கேளுடா.
டேய், நாங்கள் சொல்கிறது உனக்கு புரியுதா இல்லையா?
நீ பண்ண ஒரு சில்லறத்தனமான காரியத்தினால ஒரு குடும்பமே இன்னைக்கு எப்படி சதஞ்சு போய் நிற்குதுன்னு பாரு.
புரியுதா இல்லையா?
டேய், அண்ணங்கிட்டலாம் இப்படியாடா பண்ணுவ?
தப்புடா மச்சான் நீ பண்ணது, ரொம்ப ரொம்ப தப்பு.
இப்படிலாம் பண்ணவே கூடாதுடா.
புரியுதா இல்லையா? முதல்ல அண்ணன்கிட்ட மன்னிப்பு கேளு. அவர் எவ்வளோ வருத்தப்படுறாரு பார்க்குறாருல்ல. போ
மன்னிப்பு கேள்றா.
போடா.
புரியுதா இல்லையா?
போ பேசு போ.
ஏன்டா இப்படி பண்ண?
அண்ணே மன்னிச்சிருக்கண்ணே, என்ன மன்னிச்சிருக்கண்ணே.
அப்பா சாகும்போது சொத்தை என் பேரில் தான் எழுதி வச்சாரு. நான் என்ன பண்ண தெரியுமா? நான் என்ன பண்ண தெரியுமாடா? பத்திரத்தை எடுத்து பாரு, உன் பேர்ல தான்டா எழுதியிருக்கு. அப்பா சொன்னாரு என் பேரில் எழுதி வச்சுக்கன்னு. ஏன் தெரியுமா? சின்ன வயசு, அது இதுன்னு சுத்திட்டு தறிக்கிட்டு போயிடும்டா. அதனால தான்டா என் பேரை எழுத சொன்னாரு. ஆனா நான் என்ன பண்ண தெரியுமா? ரெண்டு பேர்த்து பேர்ல தான்டா எழுதி வச்சிருக்கேன்.
அண்ணா தெரியாம பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருக்கண்ணே, என்ன மன்னிச்சிருக்கண்ணே.
அது தெரியாம இப்படி பண்ணிட்டியாடா.
நான் வேணும்னு பண்ணல அண்ணே.
என் மேல அப்பா வச்சிருந்த நம்பிக்கை கூட நீ வைக்கலையாடா.
நான் எவ்வளோ வாட்டி சொல்லியிருக்கேன் தெரியுமா உங்ககிட்ட எல்லாம் வேணான்னு.
பாரு, அந்த வீட்டை நீயே வச்சுக்கடா. என் பொண்ணை எனக்கு குடுறா, என் பொண்ணை எனக்கு
அண்ணே
கேட்கவே இல்லை, அவன் பாட்டுக்கு பண்ணிட்டான்.
கொடுத்துட்றா. என் பொண்ணை
உன் பேச்சு கேட்குறான்.
அண்ணே என்ன மன்னிச்சிருக்கண்ணே.
சும்மா இருடா. அவளுக்கு ஒரு சின்ன காயம் பட்டா கூட நான் தாங்க மாட்டேன்டா. இப்படி பண்ணிட்டியடா. என் புள்ள அங்க எப்படி?
அண்ணே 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 அழாதுண்ணே, நான் பண்ணது தப்பு தானே.
மரத்து கிளைய வெட்டுனா தலைச்சிருந்தா ஆணி வேற வெட்டினு வச்சுக்க, அவ்வளவுதான்டா, ஒண்ணுமே பண்ண முடியாது. குடும்பங்கிறது ஒரு ஆணி வேறுடா.
அண்ணே மன்னிச்சிருங்க, தெரியாம பண்ணிட்டேன்ல.
சரி அதெல்லாம் விடு, எப்படியோ போகட்டும். என் பொண்ணை எப்படியாவது காப்பாற்றணும், அதுக்கு என்ன வழின்னு பார்க்கலாம். நீ பண்ணதெல்லாம் நான் மறந்துடுறேன். வா டே வாங்கடா, எப்படியாவது என் பிள்ளை காப்பாத்தணும்டா.
ஆ வாங்கடா வாங்க போகலாம் வாங்க.
வாங்கடா டே வாங்கடா.
வாங்கடா.
நீங்க 3 பேரும் குளிச்சுட்டு உடனே பூஜைக்கு ரெடி ஆகி வாங்க.
நம சம்பவே ச மயோ பவே ச நம சங்கராய ச மயஸ்கராய ச நம சிவாய ச சிவதராய ச. ஓம் பிரத்ரஸ்புர கோரகோரதர சர்வரூபரூப சட சட பிரஜட பிரஜட கஹ கஹ வம வம காதய காதய பந்தய பந்தய அகோராஸ்திராய ஹும் ஃபட். ஓம் சிம்மவதே மகாபதே மகாபதே சர்வகர்ம வித்வினி பரமேஸ்வரி சர்வபூதமணி சர்வபூதானந்த சர்வவிக்ஞான சர்வவியாதி நிகர்ந்த நிகர்ந்த சர்வதுஷ்டான் பக்க பக்க ஜுவாலாசிவே பராபரே பராபரே.
ஓம் நமச்சிவாய. ம் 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 ம்.
நடக்கட்டும்.
ஓம்
நமச்சிவாய.
நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம்
நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
ஓம்
நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம்
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
இந்த பிரச்சனை இதோட முடிய போறதில்ல. இதை எவன் ஆரம்பிச்சு வச்சானோ அவனை முடிச்சாதான் இது முடியும்.
idarinum thalarinum எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதிடுவேன். கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவே எமை ஆளுமாறு ஈவதொன்றும் எமக்கில்லையே, அதுவே உனது ஆவடுதுறை அரணே.